தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக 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 மோசமான நிலையில் இருக்கிறது நேற்று பார்த்தீங்கன்னா சகோதரர் ஸ்டாலின் ஸ்டாலின்னா ஜெர்மனியில் சுற்றுப்பயணம் செய்கிற அண்ணன் ஸ்டாலின் இல்லை இன்னொரு சகோதரர் ஸ்டாலின் பாமகவை சார்ந்தவர் அவர் தனது ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு உள்ளேயே தாக்கப்பட்டிருக்கிறார் குண்டு வெடிக்கப்பட்டிருக்கிறது மற்றவர்கள் அறிவாளால் வெட்டப்பட்டிருக்கிறார்கள் அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கழிவறைக்கு சென்று காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவலமான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது அது விடுங்க அதே மாதிரி இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் காவல்துறை அலுவலகத்திற்கு வெளியேயே அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் செருப்பால் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் தமிழ்நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை அதனால் எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற காவல்துறையை கையில் வைத்திருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருப்பது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் ஜிஎஸ்டி என்ற மிகப்பெரிய பொருளாதார புரட்சி தமிழ் இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லாமலும் பாராட்டாமலும் இவர்கள் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பதற்கும் நான் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால சட்டம் ஒழுங்கை உடனே சரி செய்யுங்கள் சாமானிய மக்கள் தாக்கப்பட்டது போய் பெண்கள் தாக்கப்பட்டது போய் மாணவர்கள் தாக்கப்பட்டது போய் போலீஸ்காரர்கள் போலீஸ் அலுவலகத்திற்குள்ளே தாக்கப்பட்டது போய் கைதிகள் விசாரணையின் போது தாக்கப்பட்டது போய் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்திருக்கிறது மிக மிக வேதனை கண்டனத்திற்குரியது முதலமைச்சர் இதில் உடனே தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் வெளிநாட்டுக்கு போய் பெரியார் சிலைய படத்தை திறந்து வச்சுட்டு சமூக நீதினு சொல்லி கொண்டிருக்கிறார் ஆனால் சமூக நீதி புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் நடக்கிறது இன்னைக்கு ஒரு பட்டியலின சகோதரர் காலில் விழ வைக்கிறார்கள் இதில் என்ன சமூக நீதியை கொண்டிருக்கிறார்கள் பெரியார் பாதையில் நடை போடுகிறோம் என்று சொன்னால் அப்போ பெரியார் பாதை இதுதானா நீங்க நீங்கள் பெரியார் பாதையில் என்றால் பட்டியலின சகோதரர்களை காலில் விழ வைப்பதற்கும் மலம் களி கலந்த குடிநீரை குடிக்க வைப்பதும் தான் நீங்கள் பெரியாரின் பாதையில் நடக்கிறீர்களா என்பதை தான் நான் இப்பொழுது கேட்க விரும்புகிறேன் அதனால் மிக மோசமான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்கிறது ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்